தவம் செய்பவன் மனதை மாற்றிவிடும் ஒரு மந்திரம், வழி தெரியாதவன் வாழ்வே வசப்படுத்தும் ஒரு தியானம். அதுதான் வராகியின் முதல் வசீகரண சக்தி தியானம். இருகுழி கோமளம் தான் புஷ்பராகம், இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம், நகர் கூர் வைரம் திருநகை முத்துக்கனிவாய், பவளம் சிறந்த வள்ளி மரகதநாமம் திருமேனி பச்சை மாணிக்கமே. இது ஒரு கவி இல்ல, இது ஒரு சக்தி. அம்மனின் திருநகரி சபையர் போன்ற கண்ணிரு வைரம் போல நகம், பவளவாய் மரகத மெழுகு நிற மேனி. பார்வையாலே நம் மனதை கவர்ந்திடும், நம் வார்த்தையாலே நம் எதிரிகள் கூட வரவேற்க செய்யும். இவள் வராகி. இது தியானமா இல்ல, இது வசீகர வலை. மனதில் வைத்து அந்த ரூபத்தை தியானியுங்கள். பச்சை மாணிக்க ஒளி, பவள மூக்கு, வைர நகம். நெஞ்சில் அமைதி வரலாம், ஆனால் புறம்பலன் யாரும் உங்களை வெறுக்க முடியாது. மக்கள் உங்கள் வார்த்தையை கேட்பார்கள், மனதை மாற்றுவார்கள், உங்கள் விருப்பத்துக்கேற மாறுவார்கள். இது வசீகரண தியானம். அமாவாசை இரவில் பசுமையான எண்ணெயில் துளசி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். மறிக்கொழுந்து பூ தாயாருக்கு படைக்கணும். அதிகபட்சம் 3 முறை இந்த பாடல் பாராயணம் பண்ணணும். ஆனால் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் அம்மனின் பவளவாய், பசுமை மேனி, வைரநகம் அவை உங்கள் மனதில் இருக்கட்டும். இதற்கான மந்திரம் ஓம் க்ளீம் ஹ்ரீம் ஐம் வராகிய நமக. இந்த மந்திரம் ஒளி அதிர்வாக உங்கள் மனதுக்குள் பெரும் ஈர்ப்பும் சக்தியும் உருவாக்கும். வசீகர சக்தி, அதுதான் இந்த தியானத்தின் பரிபூர்ண பலன். அம்மனின் பார்வையால் மனதை கைப்பற்ற முடியும். இதயத்திலிருந்து வார்த்தை பேசும் வாக் பிராப்தி. உங்கள் ஜெபத்தால் பிறர் நெஞ்சை தொட்டுவிட முடியும். தாயே வராகி, உன் பச்சை ஒளி என் முகத்தில் பரவட்டும். உன் வசீகர வாக்கை என் நாவை ஏற்படுத்தட்டும். உன் பவளவாயின் கனிவு என் வார்த்தையில் ஒலிக்கட்டும். இந்த தியானம் செயல் மேல் தீர்வு, சொல்லாமல் சொல்ல வைக்கும். நமக்கு தேவை வராகியின் வசீகரண பசுமையான பார்வை மட்டும்.